பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் உரோமியருக்கு எழுதிய திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் பனிரெண்டு, இறை வார்த்தைகள் ஒன்று மற்றும் இரண்டு. சகோதர சகோதரிகளே, கடவுளுடைய இரக்கத்தை முன்னிட்டு உங்களை வேண்டுகிறேன். கடவுளுக்கு உகந்த தூய உயிருள்ள பலியாக உங்களை படையுங்கள். இதுவே நீங்கள் செய்யும் உள்ளார்ந்த வழிபாடு. இந்த உலகத்தின் போக்கின்படி ஒழுகாதீர்கள், மாறாக உங்கள் உள்ளம் புதுப்பிக்க பெற்று மாற்றமடைவதாக. அப்போது கடவுளின் திருவுளம் எது என தேர்ந்து தெளிவீர்கள். எது நல்லது, எது உகந்தது, எது நிறைவானது என்பதும் உங்களுக்கு தெளிவாக தெரியும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான பொன்னான அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. புதிய நாளையும் புதிய ஆற்றலையும் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி. புதிய வார்த்தைகளை கொடுத்து எங்களை தேற்றுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நேற்றைய பொழுதெல்லாம் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்ததற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். குடும்பத்திலே சமாதானத்தையும் அமைதியும் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி. நல்ல மகிழ்ச்சியோடு கிறிஸ்துமஸ் பெருவிழாவை கொண்டாட குடும்பங்கள் அனைத்தையும் ஒன்றாக சேர்த்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, இந்த நேரத்திலும் கூட நீர் எங்களுக்கு பக்க துணையாய் இருக்கின்றீர். உமது மாட்சிமையினாலும் பலத்தினாலும் எங்களை நிறைவடைய செய்கின்றீர். பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் எங்களை நிரப்புவதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. ஆண்டவரே, இந்த நாளில் நீர் எங்களை பலப்படுத்துவதற்காக, எங்களோடு தங்கியிருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தந்தையே, அநேக பிள்ளைகள் இந்த ஜெப வழிபாடை கேட்டு அநேக ஆசீர்வாதங்களை பெற்று இருக்கிறார்கள். அநேக மக்கள் சாட்சியாய் இருக்கிறார்கள். அவர்களையும் உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. நன்றி உணர்வோடு சாட்சிகளை எழுதியிருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய சாட்சியையும் ஆசீர்வதிப்பீராக. தொடர்ந்து பிள்ளைகள் உண்மையோடும் உத்தமத்தோடும் சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கையும் வாழ வேண்டுமாயும் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட பாவம் செய்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். தன்னுடைய உடலுக்கு எதிராக பாவம் செய்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். ஆத்துமாவுக்கு எதிராக பாவம் செய்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். பொருள்களை கொள்ளையடித்து மற்றவர்களை ஏமாற்றிக் கொண்டு இருந்து மற்றவருடைய வாழ்க்கையை அழித்து கொண்டு இருக்கிறவர்களுடைய பாவங்களை ஒப்பு கொடுக்கின்றேன். மற்றவர்களை பற்றி குறை சொல்கிறவர்களுடைய பாவங்களை ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவரே, மற்றவர்களை ஏமாற்றி அதன் வழியாக சந்தோஷமாய் வாழ்ந்துவிட முடியும் என்று சொல்லி அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். கடவுளுடைய சொத்தையும் பணத்தையும் கொள்ளை அடிக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். எல்லோரையும் தொடுவீராக. எல்லோர் மீதும் அது பரிசுத்த இரத்தம் ஊற்றப்பட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. உமது பரிசுத்த இரத்தத்தினால் ஒவ்வொரு பிள்ளைகளையும் கழுவுவீராக. இந்த நாளிலும் கூட நீர் அவர்களை கழுவக்கூடிய வேளையிலே அவர்கள் தூய்மையுள்ள பிள்ளைகளாய் வாழ்வார்கள். பரிசுத்தம் அடைந்த பிள்ளைகளாய் இந்த உலகத்தில் இருக்க முடியும். எது நல்லது கெட்டது என்பதை அவர்கள் தேர்ந்து தெளிந்து நிறைவான ஒரு வாழ்க்கையை நோக்கி அவர்கள் கடந்து வர முடியும். ஆண்டவரே, அநேக பிள்ளைகள், இளைஞர்களும் இளம் பெண்களும் ஆண்டவரே, மாணவ மாணவிகளும் குழந்தைகளும் உலக போக்கின்படி அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறார்கள். அதன் மூலமாக அவர்கள் தங்களுடைய உள்ள உள்ளத்தை புதுப்பிக்காதபடி தங்களுடைய ஆத்துமாவையும் உள்ளத்தையும் இழந்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களையும் ஒப்பு கொடுக்கின்றேன். இந்த நேரத்திலே தகப்பனே, உமது இரக்க இரக்கத்திற்காக இவர்களுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அவர்கள் ஒவ்வொருவரும் உமக்கு உகந்த தூயதொரு பலியாக தங்களுடைய ஆத்துமாவையும் தங்களுடைய இதத்தை இதயத்தையும் தங்களுடைய உடலையும் ஒப்பு கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் அவர்கள் புதிக்க புதுப்பிக்கப்பட வேண்டும், புதிய ஆற்றலோடு நடக்க வேண்டும் என்பதை நீர் அறிந்து புரிந்து இருக்கின்றீர். அவர்களுடைய துன்ப நேரத்திலும் கூட தளரா மனதுடன் இருக்க வேண்டுமாய் அவர்கள் ஜெபிக்கக்கூடிய நேரத்திலே அவர்களுக்கு நீர் அநேக அற்புதங்களை செய்கின்றீர். அதை பெற்ற பிறகும் கூட வழி தப்பி அலைந்த ஆடுகளைப் போல் அவர்கள் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அந்த நாளிலே நீர் எங்களோடு எங்களுடைய மூதாதையர்களோடு கூட இருந்தது போல் இந்த நாளிலும் நீ எங்களோடு கூட இருக்கின்றீர் தகப்பனே. ஒன்று கொரிந்தியர் பதினைந்து பத்தில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, இப்போது நான் இந்த நிலையில் இருப்பது கடவுளின் அருளால் தான், அவர் எனக்களித்த அருள் வீணாகிவிடவில்லை என்கின்ற வார்த்தையின்படி தகப்பனே, நீர் கொடுத்த அருள் ஒரு நாளும் எங்களுடைய வாழ்க்கையில் வீணாகவில்லை தகப்பனே. நீர் கொடுத்த அந்த அருளினாலும் இரக்கத்தினாலும் மட்டுமே இதோ இந்த உலகத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். நாங்கள் இந்த உலகத்தில் உயிரோடு இருப்பதும் உமது கிருபையே என்பதையும் நாங்கள் அறிகின்றோம் தகப்பனே. இந்த நேரத்திலும் கூட அதிகாலையிலே எழுந்து என்னோடு இணைந்து விசுவாசத்தோடு ஜெபித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு அன்பு தம்பிகளையும் தங்கைகளையும் ஒப்பு கொடுக்கின்றேன். தாய்மார்களையும் தந்தைமார்களையும் ஒப்பு கொடுக்கின்றேன். வயது முதிர்ந்தவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். ஜெபத்தை கேட்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன் தகப்பனே. அநேக தேவைகளோடு உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அதிகாலையில் மூன்று மணி என்று பாராதபடி உம்மை நோக்கி மன்றாடி கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் தொடுவீராக.
அவர்களுடைய வாழ்க்கை ஏனோ தானோ என்று இருந்திருக்கலாம். பாவத்திற்கு மேல் பாவம் செய்து நீர் கொடுத்த அழகையும் மேன்மையும் இழந்து போயிருந்திருக்கலாம். இந்த நாளிலே உமது இரக்க பெருக்கத்தின் வழியாக அவர்கள் ஒவ்வொருவரையும் தூய்மைப்படுத்திடுவீராக. பரிசுத்தப்படுத்தி அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்திட வேண்டும் மாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஒன்று தீமோத்தேயு இரண்டாவது அதிகாரம் நான்காவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, எல்லா மனிதரும் மீட்பு பெறவும் உண்மையை அறிந்துணரவும் வேண்டுமென அவர் விரும்புகிறார் என்கின்ற வார்த்தையின்படி எல்லா மக்களும் இந்த உலகத்தில் மீட்பு பெற வேண்டும் என்பதற்காகவே மானிட மகனாக பிறந்து வந்து ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்திருக்கின்றீர். இந்த நேரத்திலும் தகப்பனே, ஒவ்வொருவரையும் திடப்படுத்தும் பலப்படுத்தும். யார் யாரெல்லாம் விசுவாசத்தோடும் நன்றி உணர்ந்த நெஞ்சத்தோடும் உம்மை தேடி வந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடும், ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதியும், அனைவரையும் திடப்படுத்தும் பலப்படுத்தும் சுவாமி. தொல்லைகளில் இருந்து அவர்களுக்கு விடுதலை கொடுப்பீராக. எல்லோரையும் நீர் வழி நடத்தும் ஆண்டவரே. உமது வார்த்தையின் மீது நம்பிக்கை வைத்து ஆண்டவரே, இறை வார்த்தையின் துணையோடு அவர்கள் நடக்கக்கூடிய பிள்ளைகளாகவும் நல் மனசான்றோடு அவர்கள் இருக்கக்கூடியவர்களாகவும் மாற வேண்டும் ஆய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் எனக்கு என் ஆண்டவருடைய துணை வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறார்களோ, காவல் அதிகாரிகளுக்காக ஜெபிக்கின்றோம். காவல் வேலை பார்த்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. அவர்களுடைய வேலையிலே உண்மையோடும் உத்தமத்தோடும் இருக்கவும் லஞ்சம் வாங்காதபடி நேர்மையாக நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் அவர்கள் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் மன கஷ்டங்களோடு இருக்கிறார்களோ, டிப்ரெஷன் என்று சொல்லக்கூடிய மன நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. அவர்களை ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் தொடுவீராக. அவர்களை தொடக்கூடிய வேளையிலே அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீர் என்ப என்கின்ற நம்பிக்கையும் விசுவாசமும் அவர்களுக்குள் கடந்து வரும் என்று நாங்கள் நம்புகிறோம் சுவாமி. நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கொள்ளை நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கேன்சர் நோயினாலும் ஹெச்ஐவி எய்ட்ஸ் நோயினாலும் பாதிக்கப்பட்டிருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எலும்பு சம்பந்தமான தோல் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே ஆண்டவரே நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளும்படியாக பூரண சுகம் அடைந்து தன்னுடைய வீட்டில் கடந்து வந்து தன்னுடைய பிள்ளைகளோடு சேர்ந்து உமது பிறப்பு விழாவை கொண்டாடக்கூடியவர்களாய் இருக்க வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறோம் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி மன்றாடுகிறோம் சுவாமி.
இந்த நேரத்திலும் கூட நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவை, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயை, பூண்டி மாதாவை, கன்னி தாயே, ஜெபமாலை அன்னையே, விண்ணக அரசியே, உமது பிள்ளைகளாகிய எங்களுக்காக அனுதினமும் பரிந்து பேசி பாவ மன்னிப்பின் நிச்சயத்தின் வழியாக உமது மகனுடைய அருளையும் ஆற்றலையும் பெற்றுக்கொள்ள எங்களுக்காக பேசும் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.